அனைவருக்கும் வணக்கம். என்ன பேசுறது, எனக்கு ஒன்றும் வார்த்தைகள் இல்லை. ஆஹ் இந்த தருணத்தை வந்து பிப்ரவரி மாதத்துல இருந்து எதிர்பார்த்துட்டு இருக்கேங்கிறது உண்மைதான். இந்த ஏற்குறை என்ன பேச போறேன்னு எத்தனையோ தடவை ரிஹர்ஸ் பண்ணிருக்கேன். புக் அப்பதான் முடிச்சேன். அது வரைக்கும் பெரிய கனவு இல்லை. இந்த புத்தகத்தை முடித்ததுல இருந்து இது எப்போ வெளியிடுவோம், எப்போ இதை வந்து எல்லாரும் படிப்பாங்க அப்படிங்கிற ஒரு கனவு இருந்தது. அந்த கனவு வந்து இன்னைக்கு நிறைவேறிடுச்சு. நிறைய பேர் படிச்சுட்டாங்க. சோ என்ன என்ன சொல்றது, எப்படி இந்த தருணம் எதிர்பார்த்தனோ அதை விட பன்மடங்கு மகத்துவத்தோட இது இருக்கு. ஆஹ் சேகுவேரா சேகுவேராங்கிற பேரை வந்து பதின் வயதுல கேள்விப்பட்டிருப்போம். அவர் பத்தின ஒரு பிம்பம் இருக்கும், நிறைய பேர் பேசுவாங்க. ஆஹ் தோழர் மாதவராஜ் சொன்ன மாதிரி முதல்ல மாதவராஜ் தோழர் சேகுவேரா பத்தி அவர் புக் எழுதினப்போ அந்த அந்த பைத்தியம் எனக்கும் கொஞ்சம் தொத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அப்படி ஒரு ஆஹ் அது மட்டும் இல்ல, சோவியத் ரஷ்யா அப்பா போயிட்டு வந்தது, ஒரு செங்கோடியின் மேல வந்து ஒரு சின்ன வயசுல இருந்து ஒரு காதல் இருந்தது. அது உண்மைதான். அந்த செங்கோடி இயக்கத்தின் மேல நான் அது நான் தொடர்ந்து எந்த இயக்கத்திலயும் இல்ல, பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்ல. ஆஹ் அது அது ஆனா கூட ஒரு கனவும் காதலும் இருந்து கொண்டே இருந்தது என்பதுதான் உண்மை. இந்த புக்கு வந்து அது சொன்ன மாதிரி செல்வா தோழர் வந்து செல்வா தோழர் வந்து ஆஹ் நிறைய என்ன சொல்றது, நிறைய போராட்டங்கள்லாம் பண்ணுவாரு, பேசுவார் இல்லையா. அப்போ ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகி அவர்கிட்ட வந்து நான் ஒண்ணு கேட்டேன், ஏதாவது கட்டுரை மொழிபெயர்க்கணும், இல்லை ஏதாவது எடிட் பண்ணணும்னா ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் இருந்தா கொடுங்க அப்படின்னு. அந்த புக்கை நான் எடுத்துட்டு வரல, அந்த தலகாணி மாதிரி சைஸை கொண்டு வந்து கொடுத்து இதை நீங்க மொழிபெயர்த்துருங்க தோழர் அப்படின்னு. இவர்கிட்ட கேட்டது ஒரு குத்தமாயா அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் ஆனா அன்னைக்கு மத்தியானமே மொழிபெயர்க்க ஆரம்பிச்சுட்டேன். முதல்ல போட்டு போராளியின் வாழ்க்கைன்னு போட்டு டாக்குமெண்ட் சேவ் பண்ணியாச்சு. ஆஹ் அது வந்து தோழர் ரா முருகவேல் அப்போ முகநூல் அறிமுகம். அவர் அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு பதிவு எழுதியிருக்காரு. அந்த பதிவுல வந்து ஆண்டர்சனுடைய இந்த சேகுவேரா தான் ரொம்ப பேலன்ஸ்ட் வியூவை கொடுக்குது சேகுவேரா பத்தி, இதை ஏன் யாருமே மொழிபெயர்க்கலன்னு போட்டிருக்காரு. நான் அப்ப அவரை தொடர்பு கொண்டேன். அப்ப கண்டிப்பா பண்ணுங்க, நீங்க ஒரு ஒரு வருஷம் எடுத்துக்கோங்க தோழர் அப்படின்னு. அப்புறம் வந்து நான் சரி ஒரு வருஷம் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து நடுவுல நம்ம அவ்வளோ மொழிபெயர்க்கும் போது நிறைய தொய்வெல்லாம் வரும் இல்லையா. நம்ம வீட்டுல ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து ஏய் நீ நாலு மாசத்துல முடிச்சிருவேன்னு நினைச்ச, நீ என்ன இவ்வளவு நாள் வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு. அது ஒரு பெரிய ரோஷத்தை கொடுத்து. சோ அதுவும் ஒரு ஊக்கம். ஏன்னா சொல்ற மாதிரி நம்ம எத்தனையோ இதனால ஈர்க்கப்பட்டாலும் நம்ம கூட இருக்கிறவங்க வந்து டிஸ்கரேஜிங்கா ஒரு வார்த்தை சொன்னா கூட நம்மளால அது பண்ண முடியாது. அவரு நீ நாலு மாசத்துல முடிச்சிருவேன்னு நினைச்சேனே அப்படின்னு சொன்னாரு. அப்ப ஆறு மாசத்துலயாவது முடிக்கணும்னு நினைச்சு அப்புறம் ஒரு எட்டு மாசம் ஆச்சு.
அப்புறம் என்ன சொல்றது, தமிழ்ச்செல்வன் தோழர், ராமுருகவேல் தோழர், மாதவராஜ் தோழர், ரோஹிணி தோழர், ஜீவசுந்தரி தோழர், இவங்க எல்லாருமே நான் என்ன சொல்றேன்னா சேவையும் ஆண்டர்சனையும் தவிர இந்த புத்தகம் உருவாகிறதுக்கு யாரெல்லாம் காரணமோ அவங்க எல்லாருமே இங்க இருக்காங்க. நண்பர்கள் கீதா, சங்கீதா, தேவி, பிஜி சரவணன், எல்லாரும் பேரையும் சொல்ல முடியல, பட் எல்லாருமே தான் இந்த புத்தகம் உருவாகிறதுக்கு ஒரு காரணம். அது எல்லாருடைய இன்ஸ்பிரேஷனும் ஊக்கமும், சேகுவேரா புக் பண்றியா, ஒரு ஒரு நெகட்டிவான சொல் கூட வரல. எல்லாருமே வந்து இதை நீ பண்றது வந்து பெரிய விஷயம் பெரிய விஷயம்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அதுக்கு நான் ஒரு விஷயம் சொல்ல வரேன். உழைப்பு உழைப்புன்னு சொல்லும்போது எனக்கு ஒண்ணே ஒன்று, நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன். இன்ஃபேக்ட் நான் வேலையை கூட கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு I really love it. அந்த வேலையை லவ் பண்ணாதான் பண்ண முடியும். உழைப்பு உழைப்புன்னு சொல்லும்போது இதோ இங்க நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். செல்வா தோழர்ல ஒரு பயங்கரமான ஆர்ப்பாட்டம் பண்ணுவாரு. நான் வந்து எனக்கு தெரியாது, சரி அதுக்கப்புறம் பயங்கர ஒரு செலிப்ரேஷன் பண்ணுவாங்க போல இருக்கு. பார்த்தா அடுத்தது பார்த்தா அடுத்த ஆர்ப்பாட்டம், அடுத்த பிரச்சனை. நம்ம அந்த பிரச்சனையை ஒரு அவர் வந்து பாராட்டி முடிக்கிறதுக்குள்ள அவர் ஒரு நாலு ஆர்ப்பாட்டம், நாலு பிரச்சனை, தினந்தோறும் ஆர்ப்பாட்டம், போராட்டம், இப்படி கள போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அதுவும் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் தான். நீ இந்த ஒரு வேலையை பண்ற, டெய்லி ஒரு நாலு பேஜ் உன்னால மொழிபெயர்க்க முடியாதா அப்படின்னு நான் எனக்குள்ளே சொல்லிக்கிட்டேன். அதுதான் உண்மை. நமக்கு வந்து அப்ப நம்ம செய்ய வேண்டிய, நமக்கு செய்யக்கூடிய ஒரு சின்ன இடம் இருக்கு, ஒரு செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்கு, அதுல வந்து உழைப்ப போடணும். அப்ப எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் தோணுது, உனக்கு இவ்வளவு வயசாயிருக்கு, இவ்வளவு வருஷம் நீ வேஸ்ட் பண்ணிருக்கியா அப்படிதான் எனக்கு தோணுச்சு. எட்டு மாசத்துல இந்த புக்கை பண்ண முடியும்னா அப்ப இன்னும் பண்ணிருக்கலாமே அப்படின்ற மாதிரிதான் எனக்கு தோணுது. சேகுவேராவை பத்தி ஆனா படிக்க அதை அதை மட்டும் சொல்லிடுறேன். பண்ணும்போது நிஜமாவே வந்து அவர் அவர் ஒரு ஒரு முழுமையான மனிதர், இந்த நூற்றாண்டின் மிக முழுமையான மனிதர்னு வந்து ரான் பால் சார்த்தர் சொல்லியிருக்காரு. அதை வந்து இந்த புக்கை படிக்கும்போது ஒரு ஒருத்தரும் அவங்க யாரோ சொன்னாங்க, நம்ம ஒரு ஒருத்தருமே சேகுவேரா, மிருதுளா தோழர் அழகா சொன்னாங்க, அதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. உண்மையில அவர் ஏதோ ஒரு கடவுள் பிம்பம். இப்ப இளையராஜா பத்தி சொல்றாங்க இல்லையா, அப்ப நம்ம எல்லார பத்தியுமே புரிஞ்சுக்க முடியும். அப்படிலாம் இல்ல, தன்னுடைய இந்த இந்த வாழ்க்கையில தன்னால என்ன செய்ய முடியுமோ, தான் நம்புற பிலீஃபுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையா வேற எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லாம இருந்தா எல்லாரும் சேகுவேரா ஆக முடியும், எல்லாரும் இளையராஜா கூட ஆக முடியும். கடவுள் சக்தி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. சேகுவேராவையும் கடவுளுடைய அவதாரம்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க படிக்கும்போது தெரியும், நிறைய அவரை பிடிக்காது, என்ன இந்த மனுஷன் இப்படி எல்லாம் பிஹேவ் பண்ணிருக்காரு. அவரோட இவல் ஆனா எவல்யூஷன் பார்க்கும்போது கடைசியில அவர் வந்து oh, human being can be so great, ஒரு டிவைன் சக்தி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதுக்கு வந்து உள்ளுக்குள்ள மார்க்சிய தத்துவமும் மனிதாபிமானமும் தன்னலம் இல்லாம, அவர் தன்னலம் இல்லாமன்னு சொல்லும் போது அவர் வந்து அப்படி ரொம்ப ஒரு செல்ஃப் சாக்ரிஃபை அப்படிலாம் கிடையாது. அவர் எங்க வந்து தன்னுடைய கடைசியில பொலிவியா கட்சி, பொலிவியாக்கு போய் போரிடும் போது அந்த பொலிவியா கம்யூனிஸ்ட் கட்சி சொல்றாங்க, இங்க நீங்க நாங்க தானே இங்க லோக்கல்ஸ், ஆஹ் நாங்க வந்து இது தலைமை எடுத்து நடத்துறோம் அப்படின்னு சொல்றோம். உங்களுக்கு ராணுவ பயிற்சி இருக்கா? கிடையாது இல்ல, எனக்கு இருக்குது, நான் தான் வந்து அப்படின்னு தன்னம்பிக்கையோட அங்க போய் சொல்றாரு. அதுவே அதுவே வந்து ஆனா அவருக்கு வந்து அவர் மேல ஒரு சதி செய்யறதுக்கு காரணமா அமைஞ்சிடுது. But he was true to his belief. அப்படி ஒரு இன்டெகிரிட்டி இருக்கிற ஒரு ஹியூமன் பீயிங் வந்து வாழ்ந்திருக்காரு. அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதே வந்து ஆஹ் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இங்க நான் எனக்கு என்ன சொல்றது, இங்க எல்லாருக்குமே பெரிய நன்றி. Thank you, thank you, thank you, thank you so much. தலைவர் திருமா அவர்களுக்கு மிகவும் நன்றி. நான் கேட்டபோது சொன்னாரு, இதை இந்த வெளியிடுறதுக்கு அப்படி ஒரு ஹம்பிள் பர்சனாலிட்டி பார்க்க முடியுது. He said, இதை வெளியிடுறதுக்கு நான் வந்து I am really happy and honoured அப்படின்னு சொன்னாரு. அந்த வார்த்தையே போதும். இங்க நீங்க வரன் வந்தது மிகப்பெரிய மகிழ்ச்சி. தமிழ்ச்செல்வன் தோழர், ராமமுருகன் தோழர், ஜீவசுந்தரி தோழர், ரோஹிணி தோழர், Mridula darling, thank you, thank you, thank you, thank you.